ஃபோர் கன்சிக்யூட்டிவ் லாஸ்க்கு அப்புறம் ஃபிஃப்த் கன்சிக்யூட்டிவ் லாஸை ஃபேஸ் பண்ணுவாங்களா, இல்லைனா பிளே ஆஃப் போகிறதுக்கு முன்னாடி ஒரு வெற்றியை பெறுவாங்களா அப்படின்றத தான் RR vs KKR மேட்ச்க்கான ப்ரிவியூவா நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். Let's get started. இப்போ நம்ம ரெண்டு டீமும் ப்ரீவியஸாக ஆடின மேட்சஸ் பற்றி பார்ப்போம். ராஜஸ்தான் ராயல்ஸ் அணியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அவங்களோட ப்ரீவியஸ் கேமை பஞ்சாப் கிங்ஸ்க்கு எதிராக ஆடினாங்க. அந்த பர்டிகுலர் மேட்ச்ல பார்த்தீங்கன்னா பேட்டிங் வைஸ் ஒரு சொதப்பலான பெர்ஃபார்மன்ஸை வெளிப்படுத்தினாங்க அப்படின்னு சொல்லி ஆகணும். ஒன்லி ரியன் பராக் பார்த்தீங்கன்னா ஒரு பாசிட்டிவாக ஆடினாரு. அண்ட் அஸ்வின் பார்த்தீங்கன்னா ஒரு டீசெண்டான கான்ட்ரிபியூஷன்ஸ் மேக் பண்ணாரு. பட் பவுலிங்கில் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல பவுலிங் ஸ்பெல்ஸில் பார்த்தீங்கன்னா அஸ்வின் சஹல்லாம் போட்டாங்க. பட் ஒன் ஃபார்ட்டின்றது ஒரு ஹியூஜ் மார்ஜினாக இல்லை. அதங்காலத்தில் பஞ்சாப் கிங்ஸ் அணி அந்த பர்டிகுலர் மேட்சை ஈஸியாகவே ஜெயிச்சாங்க. கல்கட்டா நைட் ரைடர்ஸை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அவங்களோட ப்ரீவியஸ் கேமு ஜிடிக்கு எதிராக தான் ஆடி இருக்கணும். பட் அந்த மேட்ச் பார்த்தீங்கன்னா அபேண்டன்ட் ஆயிடுச்சு. அதே காரணத்தில் அவங்களோட ப்ரீவியஸ் கேமை பார்த்தீங்கன்னா மும்பை இந்தியன்ஸ்க்கு எதிராக ஆடினாங்க அவங்களோட ஹோமில். அங்கே அந்த மேட்ச்சில் பார்த்தீங்கன்னா பேட்டிங் வைஸ் ஒரு டீசெண்டான பெர்ஃபார்மன்ஸை வெளிப்படுத்தினாங்க. சிக்ஸ்டீன் ஓவர்ஸ் கேமில் பார்த்தீங்கன்னா ஒரு ஒன் சிக்ஸ்டி கிட்டத்தட்ட அடித்தாங்க. பட் பவுலிங்கில் பார்த்தீங்கன்னா ஒரு எக்ஸலண்டான பெர்ஃபார்மன்ஸை வெளிப்படுத்தினாங்க. Whether it is Varun Chakravarthy, Harshit Rana and Sunil Narine எல்லாருமே பார்த்தீங்கன்னா ஒரு எக்ஸலண்டான பெர்ஃபார்மன்ஸை வெளிப்படுத்தின காரணத்தினால அந்த பர்டிகுலர் மேட்சை kkr அணி ஜெயிச்சாங்க. இந்த பர்டிகுலர் மேட்ச் குவஹாத்தியில் இருக்கிற பரஸ்பாரா ஸ்டேடியம்ல தான் நடக்க போகுது. பரஸ்பாரா ஸ்டேடியம் இந்த பர்டிகுலர் சீசன்ல பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் மேட்ச்ல ஒரு ஸ்லோ விக்கெட்டை தான் ப்ரொடியூஸ் பண்ணியிருக்கு. ஒரு ஒன் ஃபிஃப்டி ஒன் சிக்ஸ்டி அப்படின்றது சேசபிளான டார்கெட்டாக தான் இருந்திருக்கு. அதன் காரணத்தில் டாஸ் வின் பண்ணுற டீம் கண்டிப்பாக பவுலிங்கை சூஸ் பண்ணி செகண்ட் இன்னிங்ஸில் டியூ கண்டிப்பாக வரும். அதன் காரணத்தில் ஒரு ஒன் செவன்ட்டி ஒன் எயிட்டி அடித்தா கண்டிப்பாக அதை சேஸ் டவுன் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அண்ட் ஃபர்ஸ்ட் பேட்டிங் பண்ணும்போது மினிமம் நீங்கள் one eighty one ninety runs அடிச்சாகணும். Because second இன்னிங்ஸில் கண்டிப்பாக டியூ வரும் அப்படின்றது எங்களோட கருத்து. இப்போ நம்ம எந்த டீமுக்கு நல்ல பேட்டிங் அண்ட் பவுலிங் இருக்குது அப்படின்றத பார்த்துருவோம். ராஜஸ்தான் ராயல்ஸ் அணியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா யஷஸ்வி ஜெயஸ்வால் ஷார்ட் பால் போட்டால் கண்டிப்பாக அவுட் ஆறாரு அப்படின்னு நமக்கு தெரியுது. அண்ட் அவர் பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட்லி அவுட் ஆஃப் ஷார்ட்ஸ் மாதிரி எங்களுக்கு திகழ்றாரு. டாம் கேட்லர் கேட்மார்க் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் மேட்ச்சில் அவர் ஒரு பிலோ பார் பெர்ஃபார்மன்ஸ் அவர் தான் வெளிப்படுத்தினார். ரியன் பராக் பார்த்தீங்கன்னா ஒரு எக்ஸலண்டான ஃபார்மில் இருக்காரு. sanju samson ஒரு எக்ஸலண்டான ஃபார்மில் இருக்காரு. துருவ் ஜூரல் பார்த்தீங்கன்னா ஆன் அண்ட் ஆஃப் தான் இந்த சீசன்ல இருந்திருக்காரு. ரோவ்மன் பவல் பார்த்தீங்கன்னா ஸ்பின்க்கு எதிராக பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஸ்ட்ரகிள் பண்றாரு. அஸ்வின் ஒரு டீசெண்டான கான்ட்ரிபியூஷன்ஸை மேக் பண்ணிட்டு வராரு. அதங்காலத்தில் கண்டிப்பாக RR அணிக்கு ஒரு டீசெண்டான பேட்டிங் இருக்கு. பட் நம்ம kkr அணியை கம்பேர் பண்ணோம்னா ஃபில் சால்ட் இல்லாதது ஒரு ஹியூஜ் செட்பேக்காக இருக்கும். பட் குர்பாஸ் பார்த்தீங்கன்னா ஒரு டீசெண்டான பிளேயர் அப்படின்னு சொல்லி ஆகணும். சுனில் நரேன் ஒரு நல்ல ஃபார்மில் இருக்காரு அப்படின்னு சொல்லி ஆகணும். ஸ்ரேயஸ் ஐயர் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ஃபார்மில் இருக்காரு. வெங்கடேஷ் ஐயர் அண்ட் நிதிஷ் ராணா பார்த்தீங்கன்னா ஒரு டீசெண்டான டச்சில் இருந்துட்டு வராங்க அப்படின்னு சொல்லி ஆகணும். ஆண்ட்ரே ரசல், ரிங்கு சிங் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல டச்சில் இருக்காங்க அப்படின்னு சொல்லி ஆகணும். அதே காரணத்தில் கண்டிப்பாக kkr அணிக்கு ஒரு நல்ல பேட்டிங் இருக்குது. அண்ட் பேட்டிங் எட்ஜும் பார்த்தீங்கன்னா kkr அணிக்கு தான் கொடுத்தாகணும். இப்போ நம்ம எந்த டீமுக்கு நல்ல பவுலிங் இருக்குது அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா rr அணியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அஸ்வின் அண்ட் சகல் ஒரு டீசெண்டான ஃபார்மில் இருக்காங்க அப்படின்னு சொல்லி ஆகணும். ட்ரெண்ட் போல்ட், சந்தீப் சர்மா, ஆவேஷ் கான் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ஃபார்மில் இருக்காங்க அப்படின்னு சொல்லி ஆகணும். அதன் காரணத்தில் கண்டிப்பாக rr அணிக்கு ஒரு நல்ல பவுலிங் இருக்குது. ஆனால் நம்ம kkr அணியை கம்பேர் பண்ணோம்னா வருண் சக்கரவர்த்தி அண்ட் சுனில் நரேன் ஒரு டெரிஃபிக்கான ஃபார்மில் இருக்காங்க அப்படின்னு சொல்லி ஆகணும். ஹர்ஷித் ராணா, வைபவ் அரோரா, மிச்சல் ஸ்டார்க் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ஃபார்மில் இருக்காங்க அப்படின்னு சொல்லி ஆகணும். ஆண்ட்ரி ரசலும் பார்த்தீங்கன்னா டெத் ஓவர்ஸில் ஒரு நல்ல கான்ட்ரிபியூஷன்ஸ் மேக் பண்ணிட்டு வராரு kkr அணிக்காக. அதே காரணத்தில் கண்டிப்பாக kkr அணிக்கு ஒரு நல்ல பவுலிங் இருக்குது. அண்ட் பவுலிங் எட்ஜும் பார்த்தீங்கன்னா kkr அணிக்கு தான் கொடுத்தாகணும். அண்ட் ரெண்டு டீமும் ஏதாச்சும் சேஞ்சஸ் பண்ணுவாங்களா அவங்களோட playing eleven அப்படின்னு கேட்டிங்கன்னா rr அணியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா எந்த விதமான சேஞ்சஸும் பண்ண மாட்டாங்க. பட் kkr அணியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா குர்பாஸ் டீமுக்குள்ள வருவார் in place of Phil Salt. So இந்த பர்டிகுலர் மேட்சை ஜெயிக்க kkr அணிக்கு ஃபிஃப்டி த்ரீ பர்சன்ட் சான்ஸும் ராஜஸ்தான் ராயல்ஸ் அணிக்கு ஃபார்ட்டி செவன் பர்சன்ட் சான்ஸும் நாங்கள் கொடுக்குறோம். ஸோ கைஸ், உங்களோட ஒப்பீனியன் என்ன? kkr அணி அவங்களோட ஃபர்ஸ்ட் ஸ்பாட்ல நாங்கள் ஏன் இருக்கோம் அப்படின்றத இன்னைக்கு ராஜஸ்தான் ராயல்ஸ்க்கு எதிராக காட்டுவாங்களா, இல்லைன்னா ராஜஸ்தான் ராயல்ஸ் அணி ஃபோர் கன்சிக்யூட்டிவ் லாஸ்க்கு அப்புறம் ஒரு மேட்ச் ஜெயிச்சு அவங்களோட டாப் டூ ஸ்பாட்டை சீல் பண்ணுவாங்களா அப்படின்றத மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. And more importantly Tamil updates plus YouTube சேனலுக்கு மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நண்பா.